பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தினுடைய முதன்மை குரு, அதேபோல இந்த பாளையங்கோட்டை நற்செய்தி ஆணைக்குழுவினுடைய செயலராகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். இந்த ஆண்டு கிறிஸ்து பிறப்பின் 2025 என்பது ஒரு மாபெரும் ஜூபிலி ஆண்டு. ஆகவே இந்த ஜூபிலி ஆண்டிலே இந்த நகர்ப்புற கத்தோலிக்க நற்செய்தி குழுவின் சார்பாக இந்த மாபெரும் நற்செய்தி பெருவிழா நடைபெற எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தூய அந்தோணியார் மறைமாவட்ட திருத்தல வளாகம், பாளையங்கோட்டை மார்க்கெட், தூய அந்தோணியார் மறைமாவட்ட திருத்தல வளாகத்திலே இந்த மாபெரும் நற்செய்தி பெருவிழாவானது நடைபெற இருக்கிறது. இந்த திருத்தல வளாகத்தில் நல்லாயன் நற்செய்தி மைதானம் என்று ஒரு பெரிய மைதானம் இருக்கிறது. இந்த ஜூலை மாதம், அதாவது இந்த வாரத்திலே 24, 25, 26, வியாழன், வெள்ளி, சனி ஆகிய இந்த 3 நாட்களில் மாலை நேர கூட்டங்கள் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாலை நேர கூட்டங்கள் மாலை 5:30 மணிக்கு ஜெபமாலையோடு தொடங்கி உடனடியாக திருப்பலியிலே ஆரம்பமாகி பின் இறை செய்தி மற்றும் முடிவிலே குணமளிக்கும் நற்கருணை ஆராதனையோடு ஏறத்தாழ இரவு 9:30 மணிக்கு இந்த நற்செய்தி கூட்டமானது நிறைவடையும். அதேபோல இந்த வாரம் ஜூலை 25, 26, 27 வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய இந்த 3 நாட்களும் காலை 9:30 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை இதே வளாகத்தில் உள்ள அன்னை தெரசா மண்டபத்தில் பகல் கூட்டங்கள் நடைபெறும். இந்த கூட்டங்கள் பாளை மறைமாவட்டத்தினுடைய ஆயர் மேதகு எஸ் அந்தோணி சுவாமி ஆண்டகை அவர்களுடைய அனுமதியோடு ஆசிரோடு அவர்களுடைய தலைமையில் இந்த விழா நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 3 நாட்கள் நடைபெறக்கூடிய மாலை நேர கூட்டத்திலும் பகல் நேர கூட்டத்திலும் அருட்தந்தை வர்கீஸ் அவர்கள் இறையிறக்க தியான மையம் ஏழாவூர் சென்னை அவரும் அவரோடு இணைந்து அருட்தந்தை டேனியல் அவர்களும் கலந்து கொண்டு இந்த கூட்டங்களிலே இறை செய்தியை வழங்கி குணமளிக்கும் நற்கருணை ஆராதனையை நடத்தியிருக்கிறார்கள்.
இந்த கூட்டமானது வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது 24ஆம் தேதி தொடங்குகிறது. அந்த நாளிலே மறை மாவட்டத்தினுடைய முதன்மை குரு, அதேபோல இந்த திருத்தலத்தினுடைய அதிபர் அருட்தந்தை ஜான்சன் அடிகள், அதேபோல அருட்தந்தை ஜமல்ஸ் அடிகள், இந்த கத்தோலிக்க நற்செய்தி குழுவினுடைய ஆன்ம இயக்குனர், அதே போன்று அருட்தந்தை அந்தோணி வியாழப்பன் பாளை வட்டார அதிபர் தந்தை, இவர்கள் இணைந்து இந்த முதல் நாள் கூட்டத்தை தொடங்கி வைக்கிறார்கள். இரண்டாவது நாள் கூட்டமானது அந்த நிகழ்ச்சியிலே அருட்தந்தை இன்னாசிமுத்து சேசு சபை தூய சவேரியார் கலைமனைகளுடைய அதிபர் தந்தையாக இருக்கிறார்கள். அவரும் அவரோடு இணைந்து அருட்தந்தை ரூபஸ் அடிகள் தூய சவேரியார் கல்லூரியுடைய முதல்வர் அவர்கள் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தை தொடங்கி வைத்து ஜெபிக்கிறார்கள். மூன்றாவது நாள் நிகழ்ச்சியிலே பாளை மறைமாவட்ட குருக்கள் அநேகர் கலந்து கொண்டு திருப்பலி நிறைவேற்றி கூட்டத்தில் தொடங்கி வைத்து சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். இந்த விழாவில் பாளை மறைமாவட்டத்திலிருந்து அருட் சகோதரர்கள், அருட் சகோதரிகள், இன்னும் இறை மக்கள் திரளாக கலந்து கொள்கின்றார்கள். இந்த விழாவினை கத்தோலிக்க நற்செய்தி குழுவினுடைய செயலர் பேராசிரியர் அருள்ராஜ் அவர்கள், அதேபோல உதவி செயலர் திரு மகேந்திரன் அவர்கள், பொருளாளர் திரு லூகாஸ் அவர்கள் மற்றும் அனைத்து கத்தோலிக்க நற்செய்தி குழு ஊழியர்கள் மற்றும் தன்னார்வ பணியாளர்களும் இணைந்து இந்த ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள்.
இந்த நற்செய்தியில எதை முக்கியத்துவம் கொடுக்குறது?
இந்த ஆமா, இந்த அனைத்தையும் அன்போடு இந்த மாபெரும் நற்செய்தி பெருவிழாவானது 1 கொரிந்தியர் 16வது அதிகாரம் 14வது வசனம். பைபிள்ல 1 கொரிந்தியர் 16:14 அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள். அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள் என்ற ஒரு மைய கருத்து. இந்த மைய கருத்திலே தான் இந்த 4 நாட்களும் இந்த மாபெரும் நற்செய்தி பெருவிழா கூட்டமானது நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவிக்கிறோம்.
எத்தனை வருஷமா நடக்கும்?
ஏறத்தாழ 40 ஆண்டுகள் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. 40 ஆண்டுகள் முடிவுற்று இது 41வது ஆண்டுகளாக இந்த மாபெரும் நற்செய்தி பெருவிழா ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவில் நடைபெற்று வருகிறது.